கொடுங்கையூர் பகுதியில் பேக்கரி ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என்றும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசு பொது நிவாரண நிதியிலிருந்து நிதியுதவி வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தீ விபத்தில் பாதிக்கப்பட்டு சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களை முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி இன்று நேரில் சென்று பார்த்து ஆறுதல் கூறினார். அவர்களுக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்குமாறு மருத்துவர்களுக்கு அவர் அறிவுறுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர், இந்த விபத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என்றும், பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நிதி உதவி வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
அந்த சட்டரை உடைச்சி மேலே தூக்கும்போது அதுக்குள்ளே இருந்த சிலிண்டரை வெடித்து வெளியில் வந்து தீ பரவுன காரணத்தினால அங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவருக்கும் தீயணைப்பு வீரர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் அந்த தீயினால் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த தீயை அணைக்க முற்படுகின்ற பொழுது அதனால் ஏகராஜ் என்பவர் தீயணைப்பு வீரர் உயிரிழந்திருக்கின்றார். அவர் குடும்பத்தைச் சார்ந்தவருக்கு வேலைவாய்ப்பும் அரசின் சார்பாக வழங்கப்படும். காயமுற்றவர்களுக்கும் அரசின் சார்பாக முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து நிதி உதவி அளிக்கப்படும்.
இதனைத் தொடர்ந்து ஸ்டான்லி மருத்துவமனைக்கும் சென்ற முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி தீ விபத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், கொடுங்கையூர் தீ விபத்து சம்பவத்தில் உயிரிழந்த ஏகராஜ் குடும்பத்திற்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயும், கருணைத் தொகையாக ஐந்து லட்சம் ரூபாயும் ஆக மொத்தம் பத்து லட்சம் ரூபாயும் சிறப்பு நிகழ்வாக குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு பணி வழங்கவும் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் பலத்த காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும், சாதாரண காயமடைந்தவர்களுக்கு தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கவும் முதலமைச்சர் ஆணையிட்டுள்ளார். இதனிடையே இந்த விபத்தில் சிகிச்சை பெற்று வரும் அனைவரும் விரைவாக குணமடைந்து வருவதாகவும் யாருடைய உயிருக்கும் ஆபத்து இல்லை என்றும் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
பத்து மருத்துவ குழுக்கள் நாங்கள் இங்கே அமைத்திருக்கிறோம். அந்த பத்து மருத்துவ குழுக்களும் அந்த பத்து நோயாளிகளையும் நல்ல முறையில் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வேண்டிய மருந்துகள், மாத்திரைகள், ஊசிகள், ஐவி ஃப்ளூயிட்ஸ், ஆயின்மெண்ட்ஸ், கிரீம்ஸ் எல்லாமே நல்ல முறையில் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. அவர்களுடைய நிலை இப்பொழுது கட்டுப்பாட்டிற்குள் இருக்கிறது. நோயாளியுடைய நிலைமையை பற்றி அவர்களுடைய உறவினர்களும் மற்றவர்களும் தெரிந்து கொள்வதற்காக, அவர்களுக்கு வேண்டிய தகவல்களை தருவதற்காக ஒரு தகவல் மையம் ஒன்று இப்பொழுது நாங்கள் இங்கே திறந்திருக்கிறோம்.